ஐயோ, ஏதோ அந்த பொண்ணு எங்க ஆயுது அந்த பொண்ணு ஏதா? ஐயோ அம்மா, எங்க வந்த சேங்கன்னு தெரியல. நல்லா கேட்டா தேவடாக்கா தேவடா தான் வாய கொடுத்தா. ஐயோ, பையெல்லாம் உள்ள போச்சுடி அவனுக்கு வச்ச உத. ஐயோ, பயமாடியா?
அடி தேவையா அதை உக்காந்துங்கிறான் பாரு. நான் கூட்டாதான் வந்து பேசிக்கிறான்.
எங்க உக்காந்துங்கிற கம்முனா?
பாவமே அந்த சக்காக்காரங்க வாய தண்ணியிலோ நல்லா நல்லா இருக்கும்.
வர வர வர.
என்ன வாய பத்தியா, வாய் பத்தியா? யார் அது?
வரமாட்டா.
தங்கம் வாடா.
என்னால வர முடியாது போட, என்னால வர முடியாது,
வெளில பார்த்து என்ன பேசுதுயா?
வர முடியாது.
என்னால வர முடியாது.
பையில வச்சுக்கிற குவாட்டர் பாட்டில்.
அட போட, 4 கோடி கூட வாங்கி கொடுத்துரு. யான் உசுறு நான் காப்பாத்திருக்கேன் பாருங்க.
நான் சும்மா விட்டேன் கொஞ்சம் இப்படியே நில்லு, உட்காரு.
அம்மா நீ அவனை பிடிச்சி நீ மேல ஏறணும், நான் கீழே உக்காந்து மேல
ஆ என்ன ஆசை பார்க்க
பறிக்கிறதுக்கு மேல ஏறி இந்த தலையில ஒரு காலம், இன்னொன்னு தலையில ஒரு காலம், மேல முருங்கை பறிப்பாங்க.
இப்படியே முடிச்சு போடு வரேன். ஏரியா. ஆ ஆ ஆ
நான் கீழே நின்று மேல பார்ப்பேன். அப்படி சூப்பரா தெரியும்.
என்ன நான் மேல ஏறி வாங்க பச்சை பட்டையில இறங்கு.
ஏம்மா ஏம்மா தேவடியா முட்டா. ஐயோ ஐயோ தேவடியா பொடிச்சிட்டு தேவடியா போயிட்டமா. ஐயோ ஏ வாடாடி தேவடியா,
இறங்கு பேக் எடுத்தா இறங்கு இறங்கு இறங்கு.
ஏ வாடாடி. அம்மா தேவடியா மேடம், தேவடியா மேடம், அவனை மட்டும் அடி மேடம்.
எவ்வளோ வேணுமா? இறங்கியா?
அவனை மட்டும் அடிக்கல, ஏன்னா நான் மட்டும் தான் பாடுறேன். எப்படியா பையன் போடுடா. தாமரை வாங்காதர வாங்காதர வாங்கி வச்சுக்கோ.
கம்முன்னு அந்த தேவடியால யாரும் பெரிய கம்முன்னு இருக்கும்.
அடிக்காதம்மா பாப்பா, அடிக்காத.
எவனா வாயத்தாது அடிக்காத பாப்பு தேவடியா. நான் இப்ப பாப்பான்ற பையன் சக்கா தரல என் சொத்த பேட்டியா
நீ தேவையா இல்லாத பச்சினி தான்
இறங்கு இறங்கு, நான் பயப்படாத, இறங்கு வா.
பச்சினா இருக்க தான் கரண்ட் பில்லை வாங்கின்னு விட்டா.
எல்லாம் சேர போடுறாங்க வா. ஏய் உன் பாய எடுத்துல பேக் எடுக்க சொன்னேன்.
ஐயோ எங்க அம்மா செருப்பால் அடி போறாங்க இந்த துணியை துவைக்கிறதுக்கு.
எங்கிருந்து வர உனக்கு ஆணும்? எங்கிருந்து வரும்?
அங்க பாருமா.
ஏய் அவங்களுக்கு ஒருத்தர் கொடுத்து நம்ம கேட்டே ஒப்பி முத்து பையா.
எவன் தூக்க மாட்டேன்னு தூங்குவான், அந்த குறை எடுத்து போய் மாட்டுவான்.
வாடபியா பவுல் வா. இரு இரு இரு. யாரு? டேய் இங்க வாடா. என்ன பார்த்து தாசி வேசி விபச்சாரி தேவடியா லோப்பரு பேப்பரு கட்டுரு வாய்கோட்டு சூனரிசு ஓனரிசு அது இது.
என்ன குதி குட்டியா? ஏய் இடிச்சு பிடிச்சி சொல்றாச்சியா? என்ன திக்கு திக்குவே? யார் யார் சேர் மேல உக்காரணும் ஒரு தகுதி தர கிடையாதா?
சரி மேல சரி மேல.
யார் யார் சேர் மேல உக்காரணும்? எந்த பொண்ணு சேர் மேல சேர் மேல சேர். யார் யார் சேர் மேல உக்காரணும் ஒரு தகுதி தரது கிடையாதா? இறந்த போனா ஏறி உக்காந்துட்டா யாரு?
அம்மா, அந்த செவிடியா சொல்றான்.
என்ன யாரு? என்ன சொன்னா? என்ன
செவிடியா எப்படி அடிக்கிற பாருன்றான்.
கார்த்திகா நியாயம் அதெல்லாம் நீ சொல்லுமா?
சொல்லுமா சொல்லலே.
சொல்லலையா? சொல்லலையா?
இன்னைக்கு வாதால் வரணும்.
சொல்லு, வார்த்தை சொல்லு. வேற டேய், நீங்களே எதுக்கு வேலை செய்ய அரண்மனையில? டேய், நீ ஏன் வேலை செய்றீங்க? ஒரு வேலை சொல்ற வேலை செய்றீங்களா? எட்டு எடுக்கணும்.
நீ
எம்மா
கூப்பிட என்ன செய்வ?
சொல்லுமா, நான் செய்யறேன், நீ சொல்லு. வா, கொட்டை பின்னாடி போவோம்.
ஐயோ, இங்க வா. ஏய் ஏய், என்ன
அம்மா, சட்டி கீழ்க்குது.
ஏய்
ஏப்பா அடிக்கிறா பாருப்பா, ஏந்திருப்பா.
இருமா.
ஏய், இங்க வா. மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே அங்க மேலே ஏறு, அங்க மேலே ஏறு, ஏறு.
அம்மா, இப்ப நான் உன்னை அண்ணின்னு கூப்பிடணும், அவ்வளவுதானே? அண்ணி தானே?
கூப்பிடு.
நல்லா இருக்குதாடி நாயா? நீங்க பூத்து வச்ச நாயா நல்லா இருக்குதா? கும்பிடுறோம் கும்பிடுறோம்.
என்னடா ஐயோ, கேட்டியா இல்லையா? என் மேல மாரியத்தை வர, டேய், என் மேல ஊம்புல வந்துக்கிறடா, ஊம்புல மேடா.
ஐயோ, கும்பிடாம குஞ்சு அடிக்கிறா.
ஏ ஐயோ ஐயோ, ஏய், எங்க போய் மொத்த பேர் ஏறு மேல.
அம்மா
என்னடா என்ன நடக்குதாங்க? செத்து போடுங்க ரெண்டு பேரும். இன்றி வாங்கி கொடு, செத்துருங்க.
யார் வீட்டுல ஏய்வு எடுப்பாங்க? அதை போட்டா எடுக்கலான்னு பிளானு. ரெண்டு பேருக்கு பிளான். போனு வாங்கி கொடுத்தா போற உனக்கு. வாயம்மா, ஒரு நாள் மெதுவா நடு. உங்க மாம்பாக்கம் போவியோ இல்ல மருவத்தூர்ல ஒண்ணு இறக்கிடுவாங்களோ? என்னங்க?
யாரு கேட்டு வாங்குறா? யாரு கேட்டு வாங்குறா? யாரு கேட்டு வாங்குற?
ஐ சூப்பர் சூப்பர்.
யாரு அவன் தெரியாது? இறந்த பையா.
போய் வேண்டினா கொடுக்க கூடாது. கொடுக்குறது. ஐயோ, வாயை திறக்காத, தொட்டில போட்டு அழித்துடுவா. கண்ணாடி தெரிஞ்சு போடும். அப்படி மூச்சு வராதா. அம்பு அம்பு. டேய், பையா, டேய், வா. இங்க வாடா. நம்ம உதவாங்காத இருக்கணும்னா பாவம் யாரு பெத்த பொண்ணும் என்ன எப்பா சப்பா வரலையா?
ஆ
இதான் நம்ம கையால போட்டாலே. இந்நாட்டு இளவரசி, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு.
டேய், உள்ளமா என்ன புது வார்த்தை?
அண்ணி அண்ணின்னு சொல்லி கொடு.
அம்மா நீ அந்த அம்மா நான் பார்த்துட்டு வந்த கம்முன்னு அந்த தேவடியால மட்டும் கொஞ்சம் புடி, நான் பார்த்துக்கிறேன்.
இவரா சொல்லு.
அவன் என்னதான் ஒரு தேவடியால இருக்கட்டும், உங்க அண்ணன் தொட்டு தாலி கட்டிட்டான், அவன் உனக்கு என்ன வேணும்?
நான் சொல்ல மாட்டேன். பரவாயில்ல.
என்ன இது சொன்னீங்களே இல்லையா? யார் போட்ட சொம்பு? சொம்பு யார் போட்டது?
அது நீ தான் பாட்டு, எனக்கு தெரியுமே.
இந்த விக்கி பையன் இதே வேலை தம்மா.
சொம்பு யார் போட்டது?
நான் தான் போட்டேன்.
யாரு?
அம்மா அம்மா நீ இருமா, நான் பார்த்துக்கிறேன்.
தவர் தவர், பயப்படாத.
ஓ
என் உடம்புல உயிர் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நீ சாவுறேன்னு நான்
எம்மா
இல்லையே, அது மாதிரி பண்ண மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
அண்ணி சொல்லு.
முடியாது.
ஆ
அம்மா எப்படி
முடியாது. முடியாது. ஒண்ணும்
நான் என்ன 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 இது? என்ன இது? என்ன இது? என்ன இது? கேள், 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 கேள்.
கேக்குறேன் கேக்குறேன்.
என்ன என்ன என்ன
ஆளை போட்டு
என்ன?
அடுத்தது போ.
கேள் கேள்.
இன் இன்
பையன் ஒன்னாம் கிளாஸ் பாடம் எடுத்து.
நீ அண்ணி.
பண்ணி
கேட்டேடா.
அட திருநுக்கு போட்ட பையன் ஓர வாடா.
ஏன் பண்ண கிரிஜா?
அம்மா
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், என்ன கேட்டியாவா?
ஐயோ, என்னடி நினைச்சுக்கிறேன், என்ன நினைச்சுக்கிறேன்?
எப்படியால?
பாத்தடா, ஒரு நாத்து முச்சி கட்டலாம் போட்டுடா. ஐயா ஐயா, ஏய் வா. ஏய் கேளு கேளு. ஏய் அடி புலவன் பாடி புரியுதா?
உம்மால அடிக்கிறேன் பையா.
ஓ
இங்க வா, எனக்கு சப்ப வராது. அது 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, இப்ப வரது கிடையாது. பாரு, அவளை அடிக்கிற அடியில அவ அண்ணின்னு கூப்பிடணும்.
ஓ
பாரு அண்ணி சொல்.
அம்மா நீ ரெடியா நில்லு.
ஏண்டி பொண்ணு புலவன் பாடி புரியுதா?
அம்மா
மேல பத்திர பதுக்கு நில்லு,
சாத்தனூர் சரோஜா
மேல பத்திர பதுக்கு நில்லு. அண்ணி சொல்றீங்கன்னா
முடியாது.
பண்ணியா
சொல்லாம எங்க
முடியாது.
அண்ணி சொல்லலாமா?
பேசுறது?
முடியாது.
ஐயோ ஐயோ ஐயோ
இரு இரு இரு, ஒயிறு ஒயிறு.
யார் அடிக்கணுமா?
மா, என்னைக்கு இவ அண்ணின்னு கூப்பிடல,
ஏய் இனிமேல் இருக்காமா?
அவ போட்டிருக்கிறார் பார்.
ஆள் அப்படியே காலை வாட காதுல போட்டுல காலை காலை காலை.
கிணற்றுக்குள் வாழும் தவளையை போல் மனதுக்குள் வாழும் ஆசைகள் போல்.
ஐயோ
கிணற்றுக்குள் வாழும் தவளையை போலே மனதுக்குள் வாழும் ஆசைகள் கோடி.
தூரம் தூரம்.
எனக்கென்ன போடி ஒரு தலை ராகம் எந்த வகையினில்
ஐயோ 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 நாக்கா
அவள் உறக்கத்தை நாடும் என் மனம் பாடும். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம் கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம் இது முகாரி ராகம்.
தாலி அறக்கோ, தாலி அறக்கோ. ஐயோ ஐயோ, அட பாவிங்கோ, நீ போய் சேரும் உங்களுக்கு பொல்லாத ரோ வரும். நீ ஆட்டாட்டி வீட்டுக்கு போவீங்களோ? இல்ல அந்த பிரிட்ஜுக்கு ஆக்சிடென்ட் ஆகி பால் அடிச்சு செத்து போய் தெரியல.
உம்மால அதே வேலை தான் நீயும் வரணும்.
அடி பாவிங்கோ, ஐயா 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 ஐயா. ஏ அம்மா கர்ப்பப்பை திருப்பி போட்டு வந்துக்கிறேன். திருடனுக்கு போன பையா போட்டு வந்துட்டு குழந்தை அப்பா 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 பிறந்தது.
கர்ப்ப பை திருப்பியா போட்டுக்கிற? அதனால திருப்பி போட்டுக்கிற.
நம்ம வந்துட்டு என்னால அலங்க மலங்க தூக்கி போறீங்களே, உங்க தாக்கா
அப்போ அப்போ
புறா புறா வாடா புறா.
இருக்கோ. ஏ சொத்த பேல நாயே, ஏ ஓலமுக்கு பையோ
புரியா புரியா?
நான் மட்டும் பிடிச்சி தூக்குவா?
காலை தூக்குங்கடா.
சரி தூக்கல, போன் பண்ணிட்டு ஒண்டியா போட.
சரி.
ஐயோ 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 ஐயோ, அட பாவி, பகல் பகலா குத்துதேடா.
ஐயோ என்ன என்ன
அம்மா தூக்குடா.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ எப்படியா உங்க பொண்ணு
பூமசி ஜட்டி போட்டுக்கிற பார்த்தேன் நான்.
ஊரா பல பூமஸ்
புளு கலர் ஜட்டி ஓர தீர்ந்து போயிட்டு.
தாய் அரக்கோ என் வாயட்டா. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? லோப்புரே.
ஐயோ
ஏ முண்டே ஏந்திருமா. ஏ எடி போடா. எந்த பையா எந்த பேசுகிற பத்தியா? நல்லா காஞ்சி போன காட்டுல தீஞ்சு போன மக்கியாட்டம். டே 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 அணை கூட சுத்தான். ஏ அணை கூட சுத்தோ.
ஒரு துண்டு கூட சுத்திய
இது வர புட்டு கூட எந்த பேசு.
இது வாடி அண்ணன் கூட எந்த நாட்டு எது வந்தாலும் மடக்கி வச்சுக்கிறியம்மா.
ஐயா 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 ஐயா, 42 லிட்டர் வாங்கலாம் போலுக்கு பால் அந்த அணைக்குள்ள. ஏ இந்த வித்தா எல்லாம் ஆயாது. லோப்பர் நட, லோப்பர் நட. என்ன நடக்குதுலாம்?
தேவடியா நீ நடக்கிற நாடெல்லாம் ஏன் நாடு நடக்குது?
என்ன
இது ஊமனை, இது ஊமனை.
ஏய் யார் வா? ஏய் உனக்கு எது ஆடை ஆபரணம்? ஆடை ஆபரணம் யாருது? யாருதுன்னு கேட்டேன். ஏய் யாருதுன்னு கேட்டேன். எத்திட்டு போனேன். யாருது?
அரசாங்கத்து சொத்து என்னுடைய அண்ணன் இருக்கார் பாரு.
எவ்வளோ மாதம் என்ன இது மாதிரி இருக்கலாமா? இருக்கலாமா? இருக்கலாமா?
என்னடா
என்ன
ஏய்
என்ன
என்னடா ஆச்சு?
என்னடா
ஏய் பையன் நல்லா இருந்தானப்பா.
ஏய் நல்லா இருக்குடா.
ஏய் அடா பாருங்க.
ஏய் என்னடா
என்ன
ஏய்
அடி போயிட்டே
என்ன
ஏய் ரோடு ஓவர், அதை ஒன்றும் வேண்டாம் பையன் நல்லா.
என்னம்மா ஆச்சு? என்னடா ஆச்சு? ஐயோ
என்னாச்சியா?
என்னடா தண்ணி குடுறா.
காசு காசு
மந்திரி மந்திரி.
இரு குழந்தை. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. சேர் எடுத்து போட குழந்தைக்கு. சேர் சேர் எடுத்து சேர். ஒரு சேர்.
அந்த சாரியும் உடைக்கிறதுக்கா?
உட்காரு உட்காரு உட்காரு. குழந்தைக்கு என்னாச்சு தெரியலையே. அம்மா தாயே, பத்தினி அந்த பத்தினி சொல்லு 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 சொல்லு. போயிடு.
ஆ போமா
போக மாட்டியா? ஆ சொல்லு.
ரெண்டு முட்டை மேல கருவலாம் பாம்பு படுத்துக்குதுடா.
ரெண்டு முட்டை மேலே பத்துங்க. போ சொல்லு.
போக சொல்லு.
ஆ
உள்ள பாலகை சேர் போற சூப்பர் சார் போற.
போ போறியா?
ஏய் முட்டை சொல்லு.
ஆ
கருவலாம் பாம்பு படம் எடுத்துதுடா.
எங்க?
தலைய தூக்கிச்சு ஒடியாந்துட்டேன்.
ஆ ஆ
எனக்கு ராவு காலம் நடக்குதுடா.
பெட்டிக்காரன் என்ன என்ன பண்ண? அதுக்கு வைத்தியம் எதனா சொல்லலாம்.
இது வைத்தியம்
ஆ
இது என்ன செய்யறது தெரியுமா? சரியாகும்.
என்ன செய்யணும்?
சோறு சுத்தி போட்டால் கூட நல்லா ஆகாது, சுடுகாட்டில் வச்சு செய்தால் கூட நல்லா ஆகாது.
என்னதான் பண்ணா? வேற என்ன வியாதி தெரியலையே.
இவன் நல்லா ஆகணும்னா அவன் எதை பார்த்து பயந்தானோ அதையே இன்னொரு முறை பார்த்தான்னா பயம்.
ஆ நல்லா ஆகணும். இவ்வளோ தைரியம் இருந்தா எங்க போடுற? எங்க போடுற? ஏய் எங்க போடுற நீ? இவ்வளோ தைரியம் பாத்தியா? யாரியா வா. ஏய் எப்பொழுது? ஏய் என்னுடைய அந்த காதலை பார்த்து அப்பேற்பட்ட சபையில கால் செருப்புக்கு சமன் சொன்ன பாத்தியா? அந்த செருப்பு சிறப்பு தெரிவிச்சுக்க வந்து தோண்டி இந்த பிறந்த. ஏய் யாரா டேய் ஓட்டு பண்ணலாம். டேய் புறம்போக்குங்களே, எடுத்துன்னு வந்த ஓட்டேன் எடுத்துன்னு பூச்சா சாமி வரக்கூடாது.
நடிக்க எப்படியா மேடம்?
எடு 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 போடு. ஓடுற கையை புறம்போக்கு. ஏய் யாரையா வா. இந்த பக்கம் நான் எங்கேயுமே பார்க்கக்கூடாது சரியா? ஒரு பெண்ணா பிறந்தா 6 மணி ஆச்சு அடிக்கலை தாண்டக்கூடாது. போயிட்டு போனா ஊர் எல்லை தாண்டக்கூடாது.
அதை தேவையா சொல்றப்ப
ஊர்ரா பால.
ஒரு அப்படியா முண்டை
ஏய் உன்னை இனிமே அந்த நாட்டை எங்கேயுமே பார்க்கக்கூடாது. போற வர வழியில யாரோ உன்னை நான் பார்த்தேன் பார்க்கறதுக்கே பெட்ரோல் ஊற்றி கொளுத்து போனேன். திட்டியா சக்காச்சாரே சரியா? டேய் பாடுத்து.
சொல்லு தேவடியா.
ஏய் கோவில போட்ட அர்ச்சனை.
அர்ச்சனை.
ஒருத்தன் அந்த கட்சியில் கிட்ட பேசணும், பிரச்சனை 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 பிரச்சனை. ஏடிஎம்ல இருந்தா பணம்.
போனோம்.
கட்சியில் முதல்ல நான் போன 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 பணம் ஆக்கிடுவேன். டேய்!
கிளம்புடா, அப்படி காத்து வாட்டும்.
கோழி கடையில் இருக்குது லிவரு.
ரிவரு.
பின்னாடி நின்னுக்கிறான் என் லவரு.
நிப்பான், ஒரு லவர் தானே நிக்கிறான். போன கொடுத்துட்டு பதம் கொஞ்சம் நடக்கிறானுங்க பாரு.
டேய், போய் வரட்டா, போய் வரட்டா. சரியா? ஏரிக்கையா ஏரிக்கையா ரிச்சாவில்ல ஏறி ஏறிக்காத பஞ்சர் இல்ல. ஏறித்தான் பாரு, என்ன போல வருமா?
ஐயோ, அவன் போற.